நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22/7/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு 6 மணி ஷோவில் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. நம்ம சொன்னோம் 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரும்னு சொன்னோம். அதே மாதிரியே 2 நம்பருமே 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ஆல் போர்டில் செம்மையாக வந்து மேட்ச் ஆச்சு. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக 2 நம்பர் அழகாக பாஸ் ஆகும், அப்படியே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். சரிங்களா? நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 6 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும்னா ஒரு சூப்பராக வின்னிங் வருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி 661. சரிங்களா? அதே மாதிரி 142 605. சரிங்களா? அதாவது 265 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதில் நம்ம 65ங்கிற நம்பர் ரொம்ப செம்மையாக கொடுத்துருந்தோம். செம்மையாக நம்ம 65 065 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். 265ங்கிறது நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே சேம் நம்பர் சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8 மணி ஷோவில் நம்ம 8ஆம் நம்பர் சூப்பராக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 0 ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தோம். 2 நம்பருமே அழகாக என்ன கொடுக்குறேன்னு அதை சொல்லலாம். ரெண்டு ரெண்டு நம்பர் நம்ம கொடுக்குற நம்பர் அழகாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? செம்மையாக வின்னிங் வரும்னு தான் சொல்லி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. ஒரு செம்ம வின்னிங். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அமாக்காலமான ஒரு வின்னிங் தான். 2 ட்ராவுமே நமக்கு ஒரு செம்ம. காலையிலே நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள், நான் என்ன சொன்னேன், 65 இருக்கு இல்லையா, இந்த 65 அப்படியே இங்கே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? 6 மணிக்கு என்ன சொன்னோம், அதே தான் சொன்னோம். அந்த 65 அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, வேறு எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்படியே எடுத்து வைக்கிறதா வைக்கலாம் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்களே தவிர மாற்றி ஆடிக்காங்களா? இல்லை தானே. நம்ம என்ன சொன்னோம், நீ வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த 55 அப்படியே மாற்றி கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்காம விடவே மாட்டாங்க. அதனால தான் நம்ம 2 நம்பரு இங்கே தெளிவாக கொடுத்துருக்கோம். 2 நம்பர் 65 அப்படிங்கிற நம்பரு தெளிவாக கொடுக்குற இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்கன்னு. நீங்கள் வேணால் ஒர்க்கை செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த 6 மணி ஷோ வீடியோ போய் பாருங்கள். சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தோம். அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி 8ஆம் நம்பர் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம 6 5 அப்படிங்கிற 2 நம்பருமே நமக்கு செம்மையாக இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக அதை அப்படியே ஆடுவாங்க. இந்த பாருங்கள், அந்த 265 அப்படியே அடிக்குங்க பாருங்கள். 2 5 6 2 6 5 அவ்வளோதான். இந்த ரெண்டுனா அந்த 3 நம்பர் அப்படியே அடிக்குங்க. செம்மையாக வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்தவரை நமக்கு என்ன கொடுத்தாங்க, நேற்று 1 மணிக்கு 561 265 108 இதை தான் நமக்கு அடிக்காங்க. இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறாங்கன்னா, நாளைக்கு காலையில் கொடுக்கக்கூடிய நம்பர் 1 மணி ரிசல்ட்டுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு 6 மணி ரிசல்ட்டு கொடுப்பாங்க. 8 மணி ரிசல்ட்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், திங்கக்கிழமை அன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறாங்கன்னு பார்ப்போம். 22ஆம் தேதி நாளைக்கு 22ஆம் தேதியை பேச வைக்கும் போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடைக்கிது. அப்படி அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். சரிங்களா?
அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு ஏ போர்டு 5ஆம் நம்பர், ஏ 5ஆம் நம்பர் வருதுன்னா 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் எப்போயுமே ஸ்ட்ராங்கு, எவர் கிரீன் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? செம்மையாக வந்து விழுந்துடும். 5க்கு 1, 1க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வரும். நேற்றே ஒரு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? 561 கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி ரெண்டாவது 65ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். வந்த இடத்துக்குங்க கட்டாயமாக 5ஆம் நம்பருக்கான பேஸ் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஏ போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வரல அப்படின்னா 4ஆம் நம்பர் வரும். 4 நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து 41ன்னு உள்ளே வந்திருக்கு, 42ன்னு உள்ளே வந்து 14ன்னு உள்ளே வந்திருக்கப்போ 1ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு, இங்கே உள்ளே வருது பார்த்திங்கன்னா. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக மேலே பாருங்கள், 2ஆம் நம்பர் உள்ளே வந்துருச்சு, உள்ளே 2ஆம் நம்பர் வந்துருச்சு பாருங்கள். 1ஆம் நம்பர் வந்துருச்சு, உள்ளே 1ஆம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அதே சேம் நம்பர் தான் நாளைக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு இங்கே இருக்குல்ல, இங்கேருந்து இங்கே உள்ளே வரும் 5ஆம் நம்பர், அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற 4ஆம் நம்பர் கொடுத்து உள்ளே வரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா 2 டைமுக்கு 4 நம்பர் உள்ளே வந்துருச்சு, இங்கே வந்து 4 நம்பர் வந்துருச்சு, இங்கே 4 நம்பர் வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக உள்ளே வரும், வராமல் போகாது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 4ஆம் நம்பர் உள்ளே வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 4 5 அப்படிங்கிற 2 நம்பர், 5 4ங்கிற இந்த 2 நம்பருமே நாளைக்கு வந்து நமக்கு ஏ போர்டுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ரெண்டுமே செமையாக வின்னிங் வரும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறது நம்முடைய கணக்கில் இருக்குது. உங்களுக்கு எப்படி வருது, உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். செமையாக ஒரு வின்னிங் கட்டாயமாக கிடைக்கும். சரிங்களா? அதே போல் நமக்கு வந்து பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. அது எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்கும். பி போர்டில் வந்து A board, B board, C board இல்லையா? அப்போ வந்து நமக்கு பி போர்டு வந்து 3ஆம் நம்பருக்கான மேட்சிங் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், 3ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு இன்றைக்கி 0க்கு 0 வந்தாலே மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி 3ஆம் நம்பர் வந்தாலும் நாளைக்கு ஸ்ட்ராங்கான வின்னிங் தான் 3ஆம் நம்பருக்கு. 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருது. நீங்கள் பி போர்டு மட்டும் யாராவது போர்டாக இருந்தால் பி போர்டு நான் போடுறாங்க அப்படின்னா 3ஆம் நம்பர் போடுங்க, கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆல் போர்ட்லேயும் 3ஆம் நம்பர் சிறப்பாக இருக்கும், பி போர்ட்லேயும் 3ஆம் நம்பர் சிறப்பாக இருக்கும்னு தான் என்னுடைய கணக்கில் காமிக்குது. அது மாதிரி வருதாங்கிறது பாருங்கள். 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். நாளைக்கு 0க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. நான் போட்டு பார்த்த வரைக்கும் நிறைய டைம் போட்டு பார்த்துட்டேன், அதுதான் அடிக்குது, திரும்ப திரும்ப அதான் அடிக்குது. 0க்கு 3 தான் அடிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி அடிக்குதான்னு பாருங்கள், அடித்தா எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சரிங்க, 3ஆம் நம்பரே நீங்கள் சொல்லி வரல அப்படின்னா நம்ம 1ஆம் நம்பர் வரும்.
சரிங்களா? அது வராமலாம் போகாது. ஏன்னா உங்களுக்கு 0வுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் இதான் 1 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு 0வுக்கு வந்தால் இதான் வரணும். 6 வரும், இல்லை 3ஆம் நம்பர் வரும், இல்லை 1ஆம் நம்பர் வரும், இல்லை 7ஆம் நம்பர் வரும், 8ஆம் நம்பர் வரும், அவ்வளோதான் வரும். இதுக்கு மேலே வராது. 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வரும். இந்த 3ஆம் நம்பர் 3ஆம் நம்பருடைய பவருங்க, அவ்வளோதாங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 1ஆம் நம்பருடைய பவர் அவ்வளோதான். இதுதான் ஆடுவாங்க எப்பயுமே. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக இந்த 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எல்லா நம்பரையும் வச்சு கொடுத்துருக்க முடியாது. எனக்கு ஸ்ட்ராங்காக காமிக்கிற நம்பர் 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் அப்படி தான் காமிக்குது. சரிங்களா? இதில் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது 3ஆம் நம்பர். அதுவும் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஓப்பனாக. 3ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி காமிக்குது. அது உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணி 6 சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து நமக்கு என்ன வருதுன்னா ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்கணும், 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏங்க 8க்கு 2 தான் கொடுக்கணுமா அப்படின்னு வேறு நம்பர் வராதான்னா வராது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் இங்கே வந்திருக்கு பாருங்கள், 142 42 மேலே வந்திருக்கா. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் உள்ளே வரணும், வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. ஏன்னா 8க்கு 2ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா இங்கே ஃபஸ்ட்டு டிஜிட்டில் வந்துட்டாலே அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8ஆம் நம்பருக்கான 8க்கு 2ங்கிற நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு அது 8க்கு 2 வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில். சரிங்களா? நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 532 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். 532க்கான வாய்ப்பு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 41ன்னு கொடுத்துருக்கோம், 4 1ன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் வந்து இன்னொரு நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா 6ஆம் நம்பரும் வரும். 8க்கு 6 அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு இதில் ஃபேவரபுளாக இருக்கிறது 5 3 2ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இது இல்லாமல் ஆட முடியாதுங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்ன கணக்கில் கொடுத்துருக்கும் பாருங்கள். 5ஆம் நம்பர் நேற்று ட்ரா. சரிங்களா? அதே கணக்கு தான் கொடுத்துருக்கோம். அதே சேம் நம்பர் வந்து நம்ம 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 5 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கு. இதில் வந்து 2ஆம் நம்பர் சொதப்பினா கூட அந்த இடத்துல ஒரு 6ஆம் நம்பர் உள்ளே வந்து அந்த கேப் பண்ணிடும். அந்த என்ன கணக்கு பாருங்கள், 65ங்கிற நம்பர் மேலே இருக்கு இல்லையா, அதே அப்படியே மாற்றி அப்படியே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். புரியுதுங்களா? அப்போ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கட்டாயமாக வந்து 53 62 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இப்போ நேற்று கொடுக்கப்பட்ட அதே சேம் நம்பர் கொஞ்சம் மாறி கொடுக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நேற்று வந்து 561ன்னு கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி 53 62 அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆகுதுன்னு கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் அருமையான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.